அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த வாழ்க்கை என்பது மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன் வந்து இதை நம்ம பொக்கிஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த எண்ஜான் உடம்பிலே இந்த உலகத்தில் இல்லாத விஷயங்களே கிடையாது. அதே மாதிரி இந்த உலகத்தில் காணப்படுகின்ற எல்லா வேலைகளையும் நாம் எதனுடைய அடிப்படையில் செய்கிறோம் அப்படின்னா, இந்த உடம்பும் உயிரும் நமக்கு கொடுக்கின்ற ஆற்றலை வைத்து தான் நம்ம செய்கிறோம். அப்போ இந்த உலகம் முழுக்க இருக்கிற விடயங்கள், விஷயங்கள், சாதனைகள், அறிவியல் கண்டுபிடிப்புகள் எல்லாமே எதனால், யாரால் நிகழ்த்தப்பட்டது அப்படின்னா மனிதர்களால் நிகழ்த்தப்பட்டது. அந்த மனிதர்களுக்கு எங்கே இருந்து சக்தி வருதுன்னா அவர்களுடைய உள்ளிலே இருந்து அந்த சக்தி கிடைக்கிறது. அந்த சக்தியை வந்து இயக்கும் மிக அற்புதமான ஒரு இதுன்னா அவங்கவுங்க உயிர். அப்போ உயிர் என்கின்ற அந்த இறை ஆற்றல், இறை உயிராற்றல் என்கின்ற ஒரு சக்தியை நமக்கு அளித்து இந்த உடம்பையும் உயிரையும் இயக்கச் செய்கிறது. அந்த இயக்கத்திலே மனம் என்று வேலை செய்து அந்த மனத்தின் காரணமாக நாம் கல்வியை கற்று அந்த கல்வியின் மூலமாக பலவாறான ஆராய்ச்சிகளை செய்து அதன் மூலமாக இன்று இந்த உலகத்திலே இருக்கின்ற அறிவியல் சாதனங்கள் முதற்கொண்டு இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்களும் யார் செய்யப்பட்டது அப்படின்னா மனிதனின் மனதால் செய்யப்பட்டது. அது வந்து ஒட்டுமொத்த மனித குலத்தின் வந்து ஒன்றா சேர்ந்து செஞ்சது தான் இந்த இந்த உலகத்தினுடைய இருப்பு. அப்போது இந்த ஒவ்வொரு மனிதனும் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகம் தோன்றிய நாள் முதற்கொண்டு இன்றைக்கி வரைக்கும் கோடான கோடி மனிதர்கள் வந்தாங்க, வாழ்ந்தாங்க, இறந்தாங்க. அப்போது ஒரு மனிதன் கேள்வி கேட்கும் பொழுது மனிதன் என்பவன் வந்து பிறந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்து அவன் இறப்பதற்கு தான் பிறக்கிறான் அப்படின்னா அதுதான் இல்லை. அப்போது இதை நம்ம எங்கிருந்து இதனுடைய விடை காணலாம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய இந்திய தத்துவம், அதாவது கிழக்கந்திய தத்துவம், கிழக்கத்திய அந்த தத்துவத்தில் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த ரிஷிமார்கள், முனிவர்கள்லாம் இவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தன்னுள்ளே இருக்கின்ற அந்த சக்தியினுடைய அளப்பரிய ஆற்றலை தன்னுடைய மனதை ஒடுக்கி அவர்கள் அதை கண்டு கொண்டார்கள். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டு விதமான சித்துக்கள்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னாங்க. அனிமா, மகிமா, லகிமா அப்படின்ற மாதிரியான எட்டு விதமான சத்துக்கள். அதாவது உடம்பை வந்து பெருசாக மாற்றிக்கலாம், உடம்பை வந்து ஒரு புள்ளியில் சிறுசாக மாற்றிக்கலாம், காற்றை போல் ரொம்ப இலகுவாக மாற்றிக்கலாம். இந்த மாதிரியான எட்டு விதமான சித்துக்கள் அவங்க கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த சித்துக்கள்லாம் எதன் மூலமாக வருது அப்படின்னா தன்னுடைய உயிராற்றலை கொண்டு தான் வருகிறதுன்றாங்க. அப்போது இந்த உயிராற்றலை உள்ளிலே, அதாவது வெளியில் போயிட்டு அழியாமல் உள்ளிலே மடைமாற்றம் செய்யும் பொழுது அளப்பரிய ஆற்றல்கள் அவர்கள் அளப்பரிய சாதனைகளை செய்தார்கள். இந்த உயிராற்றலையும் இந்த உடலையும் உயிரையும் வைத்து.
அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்வியலின் நோக்கம் என்ன அப்படின்னா, தன்னுடைய உயிர் பொருள் என்ன அப்படின்றத உணர்ந்து, தன்னுடைய மனதனுடைய அந்த மனோசக்தியை உணர்ந்து, இந்த மனோசக்தியை வெளியில் விடாமல் உள்ளுக்குள்ளே மடைமாற்றம் செய்து இதை தவம் என்ற நிலையில் இவர்கள் வாழ்ந்தார்களானால் தன்னுடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த அரிய பெரிய ரகசியமான அறிவு இயலை நாம் உணரலாம். அதுதான் தன்னைத்தான் உணர்தல்னு பேர். அப்போது இதற்கான ஒரு வாழ்க்கை முறை தான் இல்லற யோக வாழ்க்கை முறை. இல்லற யோக வாழ்க்கை முறை அப்படின்னா, இந்த பூமிக்கு நாம் வந்து இந்த பூமிக்கு தேவையான எல்லா விதமான அந்த கடமைகளையும் நாம் செய்து கொண்டு, அப்போது பூமியில் கடமைகளை செய்யும்போது நாம் அதன் மூலமாக பொருள் ஈட்டி நம்முடைய குடும்பத்தை நம்ம நல்ல விதமாக பார்த்துக்கிறோம். இந்த மாதிரி நல்ல விதமாக பார்த்துக்கிற போது நம்முடைய சிந்தனை என்னவாக இருக்கணும் அப்படின்னா, இந்த வாழ்க்கை இப்படியே போச்சுன்னா என்ன ஆகும்? ஒரு நாள் வந்து மரணம் என்பது நமக்கு நிச்சயம். ஆக இந்த மரணத்தை நாம் எவ்வாறு வெல்வது, அதே நேரத்திலே இந்த பூமியிலே இந்த இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்கும்போது எவ்வாறு நாம் சிறப்பான ஒரு நிலையை அடைவது. அப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள், சயின்டிஸ்ட்டு, மன்னர்கள், மாமன்னர்கள், பேரரசர்கள், இவங்க எல்லாமே இந்த உலகத்தில் வாழ்ந்தாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க. அப்போது அவங்க வந்த வேலையினுடைய நோக்கம் என்பது ஒரு ராஜ்யத்தை ஆளுவது மட்டுமா, அல்லது ஒரு ஆராய்ச்சியை செய்வது மட்டுமா, ஒரு விஞ்ஞானியாக பேரெடுப்பது மட்டுமா என்று சொன்னால், அவங்க இறக்கும்போது மட்டும்தான் தெரியும் நாம் இது வரைக்கும் செஞ்ச வேலையை எதுவுமே நமக்கான வேலை கிடையாது, இது எல்லாம் இந்த உலகத்தில் பணம் ஈட்டுவதற்காக நாம் செய்யப்படுகின்ற வேலை என்பது நமக்கு புரியும். அப்போது நம்ம வேலை என்ன, வந்த வேலை என்ன, நாம் வந்த வேலையை விட்டுட்டு பணத்தின் வேலையை நாம் பிடித்து கொண்டோம்னு பேர். ஆனால் அதே நேரத்தில் இந்த உலகத்தில் பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் நாம் வாழ முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பணம் எந்த அளவுக்கு சம்பாதிக்கணுமோ அதை சம்பாதிச்சுட்டு எளிய நேர்மையான வழிகளில் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு தன்னுடைய உள்ளிலே இருக்கின்ற அந்த அரிய பெரிய ரகசியம், கற்பக விருட்சம்னு சொல்லுவாங்க. கற்பகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா உயிராற்றல். அப்போ கற்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உ உயிராற்றல் உள்ளிலே இருந்து நமக்கு வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுதான் அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம். இப்போ நாம் மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கோம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு முறை நாம் விச்சு மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கோம், வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு மனிதன் பிறந்தது முதல் இறக்கும் வரை இந்த உயிராற்றல் நமக்கு வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. நைட்டு படுக்கிறோம், காலையில் எழுந்துக்கிறோம், வேலை செய்கிறோம். அப்போ இந்த உயிராற்றல் எங்கேருந்து வருது? இந்த அட்சய பாத்திரத்திலேருந்து தான் வருது. ஆக இது அட்சய பாத்திரம் என்று உணர வேண்டும். நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை நம்முடைய உடலும் உயிரும் நமக்கு கொடுக்கிறது. ஒரு மாதிரி ஒருத்தன் விஞ்ஞானி ஆகணும் அப்படின்னா எதனுடைய அடிப்படையில் விஞ்ஞானி ஆகிறான்? இந்த உடலும் உயிரும் மனமும் அவனுக்கு இயங்கும் பொழுது அதை கொண்டு தான் அவன் விஞ்ஞானி ஆகிறான், ஒரு அரசராகிறான், எல்லாம் இந்த உலகத்தில் எது ஆகணுமோ அது. அப்போது என்ன நாம் நினைக்கிறோமோ அதை கொடுக்கின்ற ஒரு கற்பக விருட்சமாக இந்த உயிரும் உடலும் மனமும் நமக்கு வேலை செய்கிறது.
ஸோ இந்த அளவுக்கு வேலை செய்யும்போது நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதற்கு நாம் என்ன கைமாறு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய மனோசக்தியை வெளியிலே விட்டு அழியாமல் உள்ளிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதமான சித்த வித்தை என்கின்ற சுத்த பிராணாயாமம், அஜபா காயத்ரி, வாசியோகம் என்கின்ற அந்த நிலையிலே நாம் சென்று இல்லற கடமைகளோடு கூடி அந்த பயிற்சியை நாம் சரிவர செய்துவோமானால் தன்னைத்தான் உணரும் ஒரு நிலை வரும். ஸோ இந்த நிலைக்கு தான் நாம் வந்திருக்கிறோம். இதை உணர்ந்தவன் தான் ஞானி, அறிஞன், எல்லா நம்ம எந்த பேர் வேணாலும் சித்தர்கள்னு சொல்லலாம். இப்போ சத்தை சித்தா மாற்றிட்டா அவர்கள் சித்தர்கள். அப்போ சத்து விரயம் செய்து கொண்டே இருந்தால் சத்து, அதையே நாம் மடைமாற்றி உள்ளிலே இருத்தினோமானால் அது சித்து. ஆக இந்த சித்தை கொண்டு நீங்கள் என்ன விதமான வேலைகளை செய்ய முடியும்? தன்னைத்தான் உணரலாம். அதன் மூலமாக தன்னுடைய உள்ளிலே இருக்கின்ற ஒளியையும் தன்னுடைய உயிர் உள்ளிலே இருக்கின்ற உயிராற்றல் என்கின்ற அந்த பேராற்றலை மடைமாற்றம் செய்து இந்த உடல் அழியாத பேருநிலை கொண்ட அந்த நிலையை நாம் அடையலாம். அது என்ன அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கின்ற அந்த உயிராற்றல் ஒரு அற்புதமான ஒரு திரவம், வெண்ணெய் போன்ற திரவமாக மாறி, அதாவது நம்ம சுக்கிலம் இருக்குது பார்த்தீங்களா, சுக்கிலத்தை வந்து பால் போல் இருக்கும். இந்த சுக்கிலத்தை நாம் கீழே விடாமல் மடைமாற்றம் செய்து உயரே நாம் தூக்கி நிறுத்தும் பொழுது அங்கே அது வெண்ணெய் போல ஒரு அமிர்தமாக மாறுகிறது. அதுதான் எலிக்சர்னு சொல்லுவாங்க, அமிர்தம். ஸோ அமிர்தத்தை உண்டவனுக்கு மரணம் கிடையாது. ஆக இந்த அமிர்தத்தை நாம் உண்டு வாழ்வதற்காகத்தான் இந்த சித்த வித்தை என்கின்ற இந்த சுத்த பிராணாயாமம் பிராணாயாமம் அஜபா காயத்ரி, வாசியோகம் என்கின்ற இந்த பயிற்சியை நாம் செய்கிறோம். இந்த பயிற்சியை நீங்கள் செய்து உங்களுடைய இல்ல இல்லற கடமைகள் என்னென்ன செய்கிறீங்க அதெல்லாம் செய்யுங்க. நீங்கள் இன்ஜினியர் ஆகுங்க, டாக்டர் ஆகுங்க, விஞ்ஞானி ஆகுங்க, அரசியல்வாதி ஆகுங்க, ஏதாவது ஆகுங்க. ஆனால் வெறுமனே அதை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மரணம் நிச்சயம் என்பதை உணருங்கள். இதற்கூடவே இந்த சித்த வித்தையும் சேர்த்து நாம் செய்து சத்தியவார் சத்தியவானாக சத்திய தர்மம், நீதி, நேர்மை என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டு இந்த பயிற்சியை நாம் செய்யும் பொழுது தன்னை தான் அறியும் அந்த அரிய பேற்றினை நாம் பெறலாம். இதை தான் வந்து முக்தி, சம ஆதி சமாதி நிலை என்று சொல்லுவார்கள். ஸோ இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். Double nine five two one eight four two double three. வேண்டுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.